தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே மாவட்ட அளவிலான மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள அம்மாபட்டியில் மாவட்ட அளவிலான மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றது. இந்த கபடி போட்டியானது ஆண்டுதோறும் நடராஜன் நினைவு கபடி குழு நடத்தி வருகின்றனர். இந்த கபடி போட்டியானது இரண்டு தினங்களாக பகல் இரவு ஆட்டமாக நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கபடி அணி வீரர்கள் கலந்து கொண்டனர். கபடி போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக பதினைந்தாயிரமும், இரண்டாம் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக எட்டாயிரம் ரூபாய் மற்றும் சுழல் கோப்பையும் வழங்கப்பட்டது. இந்த கபடி போட்டியை ஏராளமான கபடி ரசிகர்கள் கண்டுகளித்தனர்.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
டேய் டேய் நில்லுங்கடா நில்லுங்கடா.
ரைட் ஒரு வெற்றி புள்ளி பூதிபுரம்.